வணக்கம் நண்பர்களே இளையராஜாவின் இசையில சுவர்ணலதா அவர்கள் பாடின கிட் பாடல்கள் இந்த பார்க்க வாங்க நம்ம போலாம் இளையராஜாவின் இசையில சுவர்ணலாதா அவர்கள் பல பாடல்கள் பாடியிருந்தாலும் அனைவராலும் ஜனரஞ்சகம் ரசிக்கப்பட்ட சில பாடல்களை மட்டுமே இந்த எடுத்து வந்திருக்கேன் இந்த பாடல்களை வந்து எல்லாருமே ரசிச்ச பாடல்கள் இதுல வந்து ஒரு சில பாடல்கள் தவறி இருந்துச்சுன்னா பரந்தராவா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க சார் நண்பர்களே இதுல நம்ம பார்க்க போற முதல் பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்திரியன் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் இரண்டாவதா தர்மதுரை திரைப்படத்திற்காக இவங்க பாடுன இந்த ஒரு இனிமையான பாடு மாசி மாசமா மூன்றாவதா சின்னத்தம்பி திரைப்படத்துல இவங்க பாடுன இந்த ஒரு இனிமையான பாடுங்க நான்காவதா இதே சின்னத்தம்பி திரைப்படத்திற்காக இவங்க பாடுன இந்த ஒரு இனிமையான சோக பாடு ஐந்தாவதா என் ராசாவின் மனசுல திரைப்படத்தில் வெளிவந்த இந்த ஒரு இனிமையான பாடல் இதே திரைப்படத்துல சுவர்ணதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான சோக பாடல் அடுத்ததா கேப்டன் பிரபாகன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின ஒட்டுமொத்தமா எல்லாரையும் ஆட வச்ச இந்த பாடல் அடுத்ததா ஊரெல்லாம் முன்பாட்டு அப்படிங்கிற திரைப்படத்திற்காக சுர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு மெல்லிசை பாடல் ஊரெல்லாம் தளபதி திரைப்படத்திற்காக சுர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான துள்ளலான பாடல் இதை திரைப்படத்தில் சுவர்லதா அவர்கள் குழுவினருடன் இணைந்து பாடிய இந்த ஒரு ஜனரஞ்சகமான பாடல் திரைப்படத்திற்காக எஸ்பிபியோடு இணைந்து சுவர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல் பாண்டித்துறை திரைப்படத்திற்காக எஸ்பிபியோடு சேர்ந்து இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் இதே திரைப்படத்திற்காக மனவோடு சேர்ந்து இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் கே ஜே யேசுதாசுடன் சோனலாத் அவர்கள் இணைந்து பாடின இந்த ஒரு கிராமத்து காதல் பாடல் உன்ன நினைச்சே பாட்டு படிச்ச திரைப்படத்திற்காக எஸ்பிபி யோடு அவர்கள் இணைந்து பாடின இந்த ஒரு மெகா ஹிட் காதல் பாடல் சின்னவர் திரைப்படத்திற்காக மனோ சுவர்ணலதா அவர்கள் இணைந்து பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல் நாடோடி பாட்டுக்காரன் திரைப்படத்திற்காக எஸ்பிபியோட சுவர்லதா அவர்கள் இணைந்து பாடிய இந்த ஒரு இனிமையான சோக பாடல் காதலுக்கு கண் இது நம்ம பூமி திரைப்படத்திற்காக கே ஜே யேசுதாசுடன் சுவர்ணா அவர்கள் இணைந்து பாடிய இந்த ஒரு இனிமையான சோக பாடல் மாப்பிள்ளை வந்தாச்சி திரைப்படத்திற்காக சொர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல் செந்தமிழ் பாட்டு திரைப்படத்திற்காக சொர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல் தேவர் மகன் திரைப்படத்திற்காக சுரணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல் இதே திரைப்படத்தில் இரண்டாவதா சொர்ணலதா அவர்கள் பாடிய எல்லாரும் ரசிக்கப்பட்ட ஒரு பாடல் சின்ன மாப்பிள்ளை திரைப்படத்துல சுரணா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல் இதே திரைப்படத்துல வெளிவந்த இந்த ஒரு இனிமையான பாடல் அரண்மனை கிளி திரைப்படத்துல சுவர்ணலாத அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் தர்மசீலன் திரைப்படத்துல சொர்ணலதா அவர்கள் பான்ன இந்த ஒரு இனிமையான பாடல் உடன்பிறப்பு திரைப்படத்துல சுவனலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல் உனக்கு இல்லையே வள்ளி திரைப்படத்துல சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான மெல்லிசை பாடல் சின்ன ஜமீன் திரைப்படத்துல சொர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு துழலான பாடல் இதே திரைப்படத்திற்காக சோனலா அவர்கள் பாடின இன்னொரு துள்ளலான பாடல் அமைதிப்படை திரைப்படத்துல சொனலா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் சக்திவேல் திரைப்படத்துல சோனலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் வீரா திரைப்படத்துல சோனலா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல் இதே வீரா திரைப்படத்துல சொன்னலதா அவர்கள் பாடின இந்த ஒரு ஜனரஞ்சகமான பாடல் பிரியங்கா திரைப்படத்துல வெளிவந்த இந்த ஒரு இனிமையான பாடல் ஒட்டி சிவந்தி திரைப்படத்துல வந்த ஒரு மெல்லிசையான காதல் பாடல் பாடு இதே திரைப்படத்துல சுர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு ஜனரஞ்சகமான இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல் ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி திரைப்படத்துல சுர்ணலதா அவர்கள் பாடின ஒரு ஏக்கத்துடன் கலந்த ஒரு காதல் பாடல் ஆனலகன் திரைப்படத்திற்காக சொன்னலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் பாட்டு வாத்தியார் சொன்னலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல் வீர தாலாட்டு திரைப்படத்திற்காக சொன்னதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான கிராமிய பாடல் இதே திரைப்படத்துல இவங்க பாடின ஒரு இனிமையான கிராமிய காதல் பாடல் இதே திரைப்படத்துல இவங்க பாடின இந்த ஒரு தாலாட்டு பாடல் தர்மா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல் தலைமுறை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு துளலான பாடல் காதல் கவிதை அப்படிங்கிற அந்த திரைப்படத்திற்காக சொனநாத அவர்கள் தன்னுடைய குரலை வந்து வித்தியாசமாக்கி பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் ராஜஸ்தான் திரைப்படத்திற்காக சொனநாத அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் குமிப்பாட்டு திரைப்படத்திற்காக சுர்ணலதா அவர்கள் பாடின ஒரு கிராமிய கலக்கலான ஒரு பாடல் சுரணலதா அவர்கள் பாடின ஒரு தெம்மாங்கு பாடல் இதே திரைப்படத்துல சுர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் இதே திரைப்படத்துல இந்த பாடல வந்து இரண்டு முறை சொன்னதா அவர்கள் பாடிப்பாங்க இனிமையாருக்கும் கேட்டு பாருங்க அந்த புறம் திரைப்படத்திற்காக சொன்னதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் கரிச காட்டுப்பூவை திரைப்படத்திற்காக சொன்னலதா அவர்கள் பாடின இந்த ஒரு துழலான பாடல் இதே திரைப்படத்திற்காக இவங்க பாடுங்க இந்த ஒரு இனிமையான ரம்மியமான பாடல் அழகி திரைப்படத்திற்காக இவங்க பாடுன இந்த ஒரு இனிமையான கிராமிய பாடல் ரமணா திரைப்படத்திற்காக சோனலதா அவர்கள் பாடுன இந்த ஒரு இனிமையான கிராமிய பாடல் பள்ளி முடிச்ச கொண்டே அடையம் மனசி வச்ச பெண்மையிலே நண்பர்களே இளையராஜாவினுடைய இசையில வந்து சுர்ணலதா அவர்கள் பாடின ஹிட் பாடல்கள் மற்றும் அனைவராலும் ரசிக்கப்பட்ட பாடல்களை தான் இந்த பதிவு நம்ம பார்த்திருக்கோம் இதுல ஏதாவது பாடல்கள் விடுபட்டு இருந்தா கண்டிப்பா வந்து நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க ஏன்னா எந்த பாடலையும் வந்து விட்டுட்டு வரல அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன் அதையும் தாண்டி நான் ஏதாவது தவறு செஞ்சிருக்கணும் அப்படிங்கறத வந்து காட்டுங்க நண்பர்களை அடுத்த வீடியோல வந்து சுவர்ணலாத அவர்கள் எந்த இசையமைப்பாளருடைய இசையில பாடின பாடல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கறத மறந்தராம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க அடுத்த பதிவுல அந்த பாடல்கள் எல்லாத்தையும் மொத்தமா கொண்டு வந்து சேர்க்கலாம் சார் நண்பர்களே இப்ப வந்து உங்களுக்கு இளையராஜாவினுடைய இசையில வந்து சுர்ணலதா அவர்கள் பாடின ஹிட் பாடல்கள் என்னன்னா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது எல்லாத்தையும் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன் அதை நீங்க பாத்து தனியா இருக்கும்போது கேட்டு ரசித்து பாருங்க சார் நண்பர்களை நீங்க இன்னும் நம்ம சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறந்திரம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் இந்த மாதிரியான பதிவுகளை வந்து அடுத்தடுத்து நீங்க பாக்குறதுக்கு வசதியா இருக்கும் நன்றி மீண்டும் இது மாதிரியான ஒரு இசை சார்ந்த ஒரு பதிவோட நான் சந்திக்கிறேன் இசையோடு இணைந்திருப்போம் வாழ்க வளமுடன்